கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி வசனங்களை வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 27 மற்றும் 28ஆம் வசனங்கள். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. பாருங்க, மனுஷனுக்கு என்ன நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா ஒரே தரம் மரிப்பது, மரிச்சதுக்கு அப்புறம் என்ன இருக்குதான் வசனம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு அடைவது. அப்போ ஒரு மனுஷன் இறந்த பிறகு அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டா அப்படின்னா ஆமா, ஒவ்வொரு மனுஷனுக்குமே நியாய தீர்ப்பு உண்டு. ஒரே தரம் மரிப்பதும், மனுஷனுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. அப்போ நியாய தீர்ப்பு ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டா அப்படின்னா ஆமா. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பேசுற பேச்சுகள், வார்த்தைகள், செயல்கள், துரோகங்கள், பாவங்கள் எல்லாத்துக்கும் இறுதியில என்ன இருக்கு அப்படின்னா நியாய தீர்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிதான் வசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நியாய தீர்ப்புல இருந்து ஒரு மனுஷன் விடுதலை அடையணும், பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னா நியாய தீர்ப்பு எல்லா மனுஷனுக்கும் உண்டு அப்படின்னு தான் வசனம் சொல்லுகிறது. மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் நியாய தீர்ப்பு நியமிக்கப்பட்டிருக்கு. அப்போ வசனம் சொல்லுது, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு. அப்போ இங்க வந்து அனைவருடைய பாவங்களையும் சொல்லல, அநேகருடைய பாவங்களையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அநேகருடனே யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வந்த தேவன் அப்படின்னு சொல்லி நம்புறார்களோ, விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு, அததான் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு. அவர் நமக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு? இயேசு கிறிஸ்து பலியாக இருக்கிறார். அவர் எனக்காக ஒரே தரம் அவர் பலியான தேவனாய் இருக்கிறார். நான் சாக வேண்டிய இடத்துலதான் அவர் எனக்காக மரித்திருக்கிறார். என் பாவத்தை தான் அவர் அந்த கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்துட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்களோ அத்தனை பேர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். பாருங்க, தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு. அப்போ ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி, ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமானார். அப்போ ஒரே தரமாய் நமக்காக மரித்த, ஒரே தரமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்து அவர் இரண்டாவது முறை என்ன பண்ணார்னா பாவம் இல்லாமல் அவர் தரிசனமானார். இன்றைக்கும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் இன்னும் நான் ஆண்டவரே எனக்கு தெரியவே தெரியாது, இயேசுனா யாருன்னே தெரியாதுன்னு ஒருவேளை நீங்க இருந்தாலும், ஆனா இயேசு கிறிஸ்து பாவத்தெல்லாம் மன்னிப்பாரா அப்படின்னு நீங்க ஒருவேளை கேள்வியா இருந்தாலும், ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்காக ஒரே தரம் அவர் சிலுவையிலே பலியானார். இரண்டாம் முறை அவர் பாவம் இல்லாமல் தரிசனமானார் என்று வசனம் சொல்லுகிறது. உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்கு தேவன் உண்மையும் நீதியும் உள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, ஒரு மனிதன் ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவரே ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அது மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது ராஜா. ஆனாலும் ஆண்டவரே உம்மை நோக்கி இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்து ஆண்டவரே ஒரே தரம் மக்களுக்காக மனுக்குலத்துக்காக ஆண்டவரே நீர் உம்மை பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறீர். இரண்டாம் முறை பாவம் இல்லாமல் நீர் தரிசனமாகி இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்க வந்த எங்கள் தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நேரத்திலே விசுவாசித்து அறிக்கை செய்து உம்மை ஏற்றுக்கொள்கிற உம்முடைய ஜனங்களுக்கு பாவங்களை மன்னித்து ஆண்டவரே அவர்களை ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு தேவரீர் நீர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய ஜனங்களுடைய கண்களை திறந்தருளும், ஆசீர்வதித்து வழி நடத்தும். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மனுஷன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அது நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நியாய தீர்ப்பிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற ஒரே தரம் பலியான இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். God bless you.